கவனம் போகல. அப்பா சொல்ற பாட்டு பாருங்க, நான் உங்களுக்கும் சொல்லுகிறேன். நாம் சொல்லுகின்ற வார்த்தைகள் குழந்தைகளுக்கு புரியலனாலும், இப்போ புரியலனாலும் பரவாயில்ல, ஆனால் காலம் கடந்து புரிகின்ற பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை அவர்கள் வாழ்க்கையில் முக்கியமான தருணத்தில் பெற்றுக்கொள்வார்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். கவனம், கவனம், கவனம். தாளத்தோடு நதி சேர்கிறது, நதியோ கடலை சேருகிறது, கடல் எங்கே சேருகிறது? சூரியனுக்கு பூமி தவிக்கிறது, பூமிக்கு சந்திரன் தவிக்கிறது. கடலுக்குள் ஆழமாக பொதிந்து இருக்கக்கூடிய சிப்பி ஆத்துமாக்களைப் போல் தாகத்தோடு வாய் திறந்து கிடக்கிறது. நம்மை போல கடலில் தான் இருக்கிறோம், சுற்றி நீர்தான் இருக்கிறது, ஆனால் தாகத்திற்கான ஒரு துளி கடலில் இல்லை. அதனால் தான் இதோ இங்கே குழுமி இருக்கிறீர்கள். எங்கே இருக்கிறது தெரியுமா?